Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். தேங்காவும் ரவையும் இருந்தால் மட்டும் போதும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோணும் போதெல்லாம் இந்த ஸ்நாக் நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த ஸ்நாக் பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியாக ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லா அளவுகளுமே ஒரே மெஷர்மெண்ட் ஒரே கப்பில் எடுத்துக்கோங்க. எந்த கப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே கப்பில் எல்லா அளவுகளுமே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து சரியாக ஒன்றே கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் இதுக்குள்ளே வைக்கிறதுக்காக நம்ம ஃபில்லிங்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ஃபில்லிங்ஸ் தாங்க இது. அதுக்காக ஒரு பவுலில் சரியாக ஒரு அரை கப் அளவுக்கு, எந்த கப்பில் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சீனி தான் எடுத்திருக்கேன். இது வந்து சரியாக மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட உள்ளே வைக்கக்கூடிய ஃபில்லிங்ஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது நம்ம வச்சுட்டு பேனை பார்த்துடலாம். அது வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் எந்த கப்பில் அளவுகள் எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரவையை அப்படியே சேர்த்துடலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்ததுமே இந்த மாதிரி கலந்து விடுங்க, இல்லைன்னா நல்லா கட்டியாகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டியாக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆனதுமே இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பேன் ஏதாவது யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு நம்ம எடுத்து மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆற விடுங்க. ரொம்ப ஆற விட வேண்டாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நல்லா நம்ம வந்து பிசைய ஆரம்பிக்கணும். ஏன்னா ரொம்ப சூடாக ஆற ஆறிடுச்சுன்னா இது கொஞ்சம் கெட்டியாக அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்க முடியாது. அதனால கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பிசைய ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசையும் போது நல்ல ஒரு பக்குவத்துக்கு வரும். இந்த மாதிரி நம்ம வந்து கோதுமை மாவெல்லாம் சப்பாத்திக்கு பிசைவோம்ல, அதே பக்குவத்துக்கு வரும்.
இப்போ வரும்போது இந்த சைஸுக்கு பால் வந்து ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு நான் வந்து பால் பிடிச்சிருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழு பால்ஸ் வந்திருக்கு. இப்போ இதில் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து உள்பக்கமாக குழி வாரது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து எடுக்கணும். நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா அழுத்திட்டிங்கன்னா அங்கங்கே விரிசல் ஏற்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இந்த தடிமனுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ள ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு நம்ம ஓரங்களையெல்லாம் மடித்து விட்டுடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓரத்தை இந்த மாதிரி மடித்து விட்டு நீங்கள் அழுத்தம் கொடுத்து விட்டீங்கன்னா அது ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்டி பிடிச்சிரும். இதே மாதிரி தாங்க. இப்போ இதை வந்து நம்ம கரெக்டான அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பண்ணுவோம்ல, அதே ஷேப்புக்கு தான் இப்போ கரெக்டாக நம்ம கொண்டு வந்துட்டோம். இதே மாதிரி எல்லா பால்ஸையுமே இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனிமேல் இதை ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆயிலை வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வந்துருச்சு. நம்ம இப்போ ஒரு பக்கம் திருப்பி போட்டுட்டு நம்ம வேக வச்சிடலாம். ரொம்ப இதை கலர் சேஞ்ச் பண்ண விடாதீங்க. ஒரு மீடியமான கலர் வந்ததுமே நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அப்போவே ரொம்ப வெந்துடும். ஏற்கனவே நம்ம ரவையை வந்து நல்லா தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறனால ரவை வந்து நல்லா வெந்து தான் இருக்கும். அதனால வெளிப்பக்கம் மட்டும் நல்லா முருகை எடுத்துட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட ஈஸியான ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிள் இது பண்ணுறதுக்கு. இது வெளிப்பக்கம் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.